அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். எல்லாம் வல்ல நடமாடும் தெய்வமாக இருக்கிற நம்ம காஞ்சி மகாசுவாமியுடைய கிருபையினால மருதாநல்லூர் சத்குரு சுவாமிகள் மட்டத்தில் அமோகமாக பஜனை நடந்துட்டு இருக்கு. மூணு நாளாக மூணு நாளாக தொடர்ந்து நமக்கு நாம சங்கீர்த்தன நிகழ்ச்சிகள் இருந்ததுனால அட்லீஸ்ட் இன்னைக்காவது வந்து கலந்துக்கக்கூடிய பாக்கியத்தை குருநாதர் அனுகிரகம் பண்ணியிருக்கார். விசேஷமாக இன்னைக்கு பகவன் நாம போதேந்திர சரஸ்வதி சுவாமிகளுக்கு ஆராதனை நடக்கிறதுன்னா அதுக்கு மூல காரணம் சத்குரு சுவாமிகள் தான். போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள் ஆச்சாரியார் காமகோட்டி பீட்டாதிபதி அவர் சித்தியாகி நூறு வருஷம் கழிச்சு சத்குரு சுவாமிகள் அவதாரம். நூறு வருஷம் கழிச்சு நாம சித்தாந்தம் பண்ணின ஒரு மகானை நமக்கு கண்டுபிடிச்சு கொடுத்துருக்காருன்னா சத்குரு சுவாமியுடைய ஒரு அனுகிரக சக்தி சாமானியப்பட்டதா. நம்ம போதேந்திர சரஸ்வதி சுவாமிகளை கண்டுபிடிச்சி இங்கே தான் இருக்காருன்னு சொல்லி அவரே சொல்லி இவர் அவரை கண்டுபிடிச்சு நமக்கு இன்னைக்கு லோகம் பூரா எல்லா பாகவதாலும் பக்த ஜனங்களும் மூணு வேளை சாப்பிட்றோம்னா அவர் போட்டுருக்கிற பிச்சை அது. அவருடைய கிருபை இல்லைன்னா நம்மளால என்ன பண்ண முடியும்? அது மாத்திரம் இல்லை, நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டு இருக்கிற பாகவதா எல்லாரும் வந்து கலந்துக்கணும். கிடைக்குமா அந்த மாதிரி மட்டங்கள்லாம்? குரு சுவாமிகள் சொன்னார், எனக்கு வயசாகிடுது, பையன்தான் பார்த்துக்கிறான்னு. அவர் இன்னும் ஒரு நூறு வருஷம் இந்த மாதிரியே இருந்து மடத்தில் இருந்து அவள் அப்பா எப்படி இருந்தாரோ இந்த மாதிரி அவருடைய அப்பா தகப்பனார் சுவாமிகள் குரு கல்யாணராம சுவாமிகள் ஆசிரமம் மாறினாரே தவிர அவர் இப்படி உள்ள நுழையறதே அவளை பார்த்து அவருடைய தரிசனம் பண்ணியிருக்கிறவாளுக்கு தெரியும். இப்படி வாசப்படியை பார்த்து வாசலில் வந்தோடனே முதல்ல அவர் கேட்குற கேள்வை சாப்பிட்டியான்னு தான் கேட்பார். பன்னெண்டு மணிக்கு ராத்திரி வந்தாலும் சாப்பிட்டியாப்பா, யார் வந்தா? ராம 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 ராம், சதா ராமநாமத்தை தவிர அவர் வாயில வேற லௌகிகமான வார்த்தை வந்து நான் பார்த்ததே கிடையாது. நான் சின்ன குழந்தையா அஞ்சு ஆறு வயசுலேருந்து வந்துட்டு இருக்கேன். அவர் சுவாமிகள் சொல்லுவார், சுவாமிகளுடைய அம்மாவும் சொல்லுவார், எங்காத்து என் பிள்ளைகள் அவளோட நீ எங்காத்து குழந்தை தான் என் பிள்ளை தான் சொல்லுவார். அந்த அளவுக்கு நான் முழுக்க முழுக்க நாங்கள்லாம் இங்கே பஜனை ஆரம்பத்திலேருந்து இங்கே இருக்கிறது நம்ம மடத்தை கைங்கரியம் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறதுனால தான் இன்றைக்கி விஷயம் தெரிஞ்சதுனால ஒரு விஷயமும் தெரியாமையே ஒருத்தருக்கு நல்லா ஓடும் பஜனைன்னா அது உதாரணம் என்ன எடுத்துக்கலாம். குருநாதருடைய கிருபையினால தான் அவன் நடந்துட்டு இருக்கு.
அவர் அதுவும் இந்த சுவாமிகள் வாயால் ஒன்று சொன்னார்னா அது பிரத்யட்சமாக நடக்கும். இந்த மாதிரி ஒரு அனுகிரக சக்தி நம்ம சுவாமிகளுக்கு உண்டு. அமோகமாக நடக்கும், கவலைப்படாத அப்படிம்பார். அதனால் முத முதல்ல நம்ம பாகவத சேவா ட்ரஸ்ட்டை சுவாமிகள் வந்து ஆரம்பித்து வச்சார். அவருடைய கைராசி, ஆச்சாரியாளுடைய அனுகிரகம், புது பிரிவா பால பிரிவான்னு இங்கே ஒருத்தருக்கு ஆரம்பித்து இன்றைக்கி நூற்றி முப்பது பேர் ஆக போகிறது. இப்போ நூற்றி இருபத்தஞ்சி பேர் ஆகிருக்கு. இன்னும் அஞ்சு பேருக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணுறோம். மூவாயிரம் ரூபா ஒருத்தருக்கு. அப்படின்னா ஒரு பாகவதர் இறந்து போயிட்டாருன்னா அவருடைய முதல் ரெண்டு நாள் காரியத்துக்கு நாற்பதனாயிரம் ரூபா ஆகுது. நாற்பதனாயிரம் ரூபாயும் ட்ரஸ்ட்லேருந்து கொடுக்கணும். அப்புறம் பாகவதாருடைய குடும்பத்துக்கு படிப்புக்கு இந்த மாதிரி மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் இதெல்லாம் கல்யாணராமனோ கோதண்டராமனோ பாலகிருஷ்ணனோ யாரோ நடத்துகிறா. குரு சுவாமியோட கிருபை, மகாபெரிவாளுடைய கிருப்பையினால நடக்குது. மகாபெரிவா நடத்துகிறா, அதெல்லாம் நடக்குது. ஆனால் நம்ம சொல்லிக்கிறதுல ஒன்றும் அர்த்தமே இல்லை. நிறையா பேர் கைங்கரியம் பண்ணுறா. இன்னும் நம்ம குரு சுவாமி மடத்துக்கு நிறையா பேர் கைங்கரியம் பண்ணணும். போதேந்திராள் மடத்தில் நடக்கிறது, ஐயாவாள் மடத்தில் நடக்கிறது. நம்ம குரு சுவாமி மடத்துக்கு இன்னும் நிறைய எல்லாரும் செய்யணும். மூணு மடத்துக்குமே நிறையா கொடுக்கணும். இதெல்லாம் போகாது. பாருங்க, எத்தனை பேர் சாப்பிட்றா, எவ்வளோ பேர் வர்றா. நான் அன்றைக்கே போதேந்திராள் மடத்தில் சொன்னேன், காலம்பரம் கஞ்சி, இட்லி, பொங்கல் நம்ம மாத்திரம் நடக்குமா? அதுக்கப்புறம் டீ, மத்தியானம் காஃபி, அதுக்கப்புறம் ராத்திரி விதவிதமான டிஃபன். அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்குது. இங்கேயும் காலம்பரம் டிஃபன், மத்தியானம் சார். நினச்சி பாருங்க, ஒரு ரெண்டு பேரை நம்ம மாத்திரை கூப்பிட்டு சாப்பாடு போடுறதுக்கு திணறான்னு. நாலு பேர் வச்சு சாதம் போடுறதுக்கு ஒருத்தர் வரவும் மாட்டேங்கிறா. இப்போ இரண்டு சாதத்துக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது. வாழ்க்கை அரிசிலாம் கொடுக்க வேண்டியிருக்கு. ஒருத்தர் சாப்பிட வர மாட்டேங்கிறா. சாப்பிட வந்தாலும் சமைச்சு போடுறதுக்கு தெம்பு இல்லை, ஒருத்தர் ஆள் இல்லை. அப்படிங்கிற போது நம்மளால என்ன பண்ண முடியும்? நல்ல மகாலய பட்சத்தில் இதெல்லாம் வருது ஆராதனை. நம்மளால பத் அஞ்சு பிராமண ஆறு பிராமணாளுக்கு நம்ம ஆற்றுல சாப்பாடு போட்டால் என்ன செலவு பண்ணுவோம்? நம்மளால் போட முடியல, சூழ்நிலை சரியா இல்லை, போட்டு தான் ஆகணும், போட முடியலன்னா அந்த பணத்தை கொண்டு வந்து இங்கே கொடுக்கணுங்கிற பத்தாயிரம் ரூபா கொடுக்கணும். என்னுடைய குடும்பத்து சார்பில் பத்தாயிரம் ரூபா இந்த ஆராதனைக்கு. இன்றைக்கி நான் பா ஸ்ரீதர்கிட்ட சொன்னேன், நங்கநல்லூர் ஸ்ரீதர் சுவாமிநாதையர், அந்த ஸ்ரீதரன் வந்திருக்கான், நம்ம பாலு பாகவதரோட அண்ணா தம்பி. ஒரு பதினஞ்சு இருபது வருஷம் இருக்காது. இரு ஆ
ரெண்டாயிரத்தி ஏழுலேருந்து நடக்கிறது. அப்போது சாதாரணமாக தான் சொன்னேன், அப்பாடி கொஞ்சம் குரு சுவாமி மடத்துக்கு கைங்கரியம் பண்ண உனக்கு ஒரு குறவும் வராதுன்னு. இது என்ன குறவு? சின்ன டம்ளர் கொஞ்சம் பெரிய சைஸ் ஆகிருக்கு. அதனால் நிறையா பண்ணுற அளவுக்கு பதினாறு பிராமணாளுக்கு வெள்ளி டம்ளர் வாங்கி கொடுக்கணும்னா எவ்வளவு செலவாகும்? ஒரு வருஷம் பண்ணலாம், பதினேழாவது வருஷம் நடக்கிறது. அது வந்து மனுஷ அவர்கிட்ட பணம் இருக்கு இல்லைங்கிறதுனால நடக்கலை, சத்குரு சுவாமிகளே நடத்துகிறார்.
பெருமையை நமக்கு ஸ்ரீதருக்கு பெருமையை கொடுக்குறார், பேரை கொடுக்குறார், அனுகிரகத்தை கொடுக்குறது அவர் தான். அதனால அவருடைய கிருபை இல்லைன்னா நடக்குமா? இந்த பெஸ்ட் ஆர்ட் சாட்டில் சுவாமிநாதர் பாவம் அவர் நூறு வருஷம் இருக்கணும் பாலுவோட அப்பா, அந்த மாதிரி நம்ம பார்க்க முடியாது.
ம்.
அவருடைய குழந்தையெல்லாம் அவ்வளோ அவ பாலு பாடுறா உலகம் பூரான்னா அவருடைய கிருபை.
ஆமா.
அதனால அவ்வளவு நன்னா நான் அவெல்லாம் ஸ்ரத்தையா பண்றா. ஸ்ரீதர், இந்த ஸ்ரீதர், இந்த ஏ ஃபோர் சுவாமிநாதன் அவெல்லாம் நிறைய கைங்கரியம் பண்றா.
ம்.
ஒரு வருஷம் கூட நான் ஒரு, ஒரு வருஷம் விட்டாலும் விடுவேன், அவள் ஒரு வருஷம் கூட விட்டது இல்லை. ரெகுலராக வராவா. அதை மாதிரி அது ஒரு சங்கல்பம் பண்ணிக்கணும். நம்ம சத்குரு சுவாமி மடத்து கைங்கரியம் பண்ணணும்னு பண்ணணும்.
ம்.
நேற்றுக்கு ஒருத்தர் சொன்னேன், அவர் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் பணத்தை கொடுத்தாரு, கொண்டு போய் கொடுத்துட்டு யாரோ கொடுக்குறா, அவருக்கு பிராப்தம் இருக்கு. அதனால நான் பணம் வேணுங்கிறதுக்காக சொல்லலை, இதெல்லாம் ஒரு நல்ல சான்ஸ், இதை விட்டுறக்கூடாது. அதனால சுவாமியுடைய கிருபை மேலும் மேலும் நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணணும். ஜீ ஜென்மா இருக்கிற பர்யந்தம் நம்ம பாடிட்டே இருக்கணும், கேட்டுகிட்டே இருக்கணும். குருநாதாருக்கு கைங்கரியம் பண்ணணுங்கிற ஒரு பெரிய அனுகிரகத்தை சத்குரு சுவாமி நமக்கெல்லாம் பண்ணணும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். ராதேகிருஷ்ணன்.
ஆ.